வணக்கம் மக்களே, welcome to Saral Jacob estate life. எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? வாங்க நம்ம வீடியோ போய் பார்க்கலாம். நம்ம வாட்டர் ஆப்பிள் மரத்தில் நிறைய பழங்கள் பழுத்திருக்குது. அதில் பார்த்திங்கன்னா அணில், கிளி எல்லாரும் வந்து நல்லா பழத்தை சாப்பிட்றாங்க. இன்றைக்கி காலையில் பார்த்திங்கன்னா அந்த குட்டி கிளி அழகாக சாப்பிட்டுட்டு இருந்தது பழத்தை. காலையில் விடியும் போதே கீச் கீச்சுன்னு ஒரே பறவை, கிளி சத்தம், அணில் சத்தமாக கேட்கும். ஏன்னா நிறைய பழம் இருக்குது மரத்தில். அதே மாதிரி ஈவினிங்லேயும் கேட்கும், நிறைய பறவைங்க வரும். இன்றைக்கி வந்து சாக்கியும் ஷென்னையும் குளிக்க வைக்க ஆற்றுக்கு கூட்டிகிட்டு போகிறோம். அது பாருங்களேன், வெளியே வந்துட்டு வந்துட்டு உள்ளே போது சரியான வாண்டு, பயங்கர ஆக்டிவாக இருக்கும். வந்து இது கூட்டுட்டு போகிறதே பெரிய விஷயம். வாயில் ஒரு குச்சை கொடுத்து தான் கூட்டுட்டு போகிறோம். கீழே போனோம் இப்போ ஆற்றுக்கு. அடுத்தது சாக்கியை பிடிக்கணும். ரெண்டு பேரையும் ஒன்றா கூட்டிகிட்டு போகிறது ஒரு பெரிய ஒரு கஷ்டம்தான்.
ஆத்துக்கு போறோம் குளிக்க வைக்க ரெண்டு பேரையும். அப்பா பயங்கர அட்டகாசமா இருக்குது. நாங்க இப்ப மழை பெஞ்சு நல்லா தண்ணி வருது, ஆத்துக்கு தான் போறோம். ம். ஆ, போலாமா? ஆ, குடு குடு குடு.
சிப்பிக்கு ஒரு வாரமாக உடம்பு சரியில்லை, அதனால் அதை கூட்டுட்டு வர முடியல. பாவம் ஹாஸ்பிட்டலுக்கெலாம் கூட்டுட்டு போனோம். கூட்டுட்டு போயிட்டு டாக்டர் ப்ளட் டெஸ்ட்லாம் எடுத்தார் சிப்பிக்கு. அதுக்கு வந்து வயிற்றுல ஏதோ பிரச்சனை இருக்குது, வயிற்றுல வந்து தண்ணி சேருது, வெளியே வராமல் வயிறு வந்து வீங்கியிருக்குது. அது வந்து குழந்தையிலேருந்தே பிரச்சனை தான் அதுக்கு. ஏன்னா அதோட அம்மாவுக்கு வந்து ஃபிட்ஸ் வரும். அப்போது சிப்பியோட அம்மாவுக்கு சிப்பி வயிற்றுல இருக்கும் போதே ஃபிட்ஸ் வரும். அதனால தான் இந்த மாதிரி கஷ்டப்படுது சிப்பி. என்ன நடக்குமோ தெரியல. எல்லா ட்ரீட்மெண்ட்டும் நாங்கள் எடுத்தாச்சு. போய் சிப்பியை கூட்டிகிட்டு போய் அன்றைக்கி பெரிய மழை பெஞ்சிச்சு, அதுலேயும் பார்க்காம மல்லா தான் ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு போயிட்டு வந்தான். ஆனாலும் நாய் வந்து பொழைக்குமா என்னன்னு தெரியல. சிப்பி ரொம்ப மோசமாக இருக்குது. பொழைச்சிதுன்னா சந்தோஷம். அதனால அது வந்து கூட்டில் தூங்கிட்டு இருக்குது மருந்து குடிச்சிட்டு. இவங்க ரெண்டு பேராக கூப்பிட்டு வந்துட்டோம். ராக்ஸியை வந்து ஆற்றுல குளிக்க வைக்க முடியாது, அதுக்கு பிடிக்காது, காது வலி ராக்ஸிக்கு. அதனால் ரொம்ப தண்ணியில் குளிக்க வைக்க முடியாது. அது வந்து வீட்டிலையே குளிச்சிரும். இப்போ ஆற்றுல பாருங்கள் நிறைய தண்ணி வருது. இந்த தண்ணியில் நல்லா தாராளமாக குளிக்க வைக்கலாம். நல்லா ஊற வச்சு ஷாம்பு போட்டு தேய்ச்சி. இது வந்து கோல்டன் ரிட்ரீவர்னால் முடி அதிகமாக இருக்கும் உடம்புல. அதனால் அதுக்கு ரேஷஸ் வந்தாலோ இல்லைனா ஏதாவது பூச்சி உண்ணி வந்தாலோ தெரியாது. அதனால் இங்கே வந்து ஆற்றுல வந்து நல்லா ஷாம்பு போட்டு தேய்ச்சி குளிக்க வைக்கலாம் தாராளமானு தான் இங்கே கூட்டிகிட்டு வந்துட்டோம். இப்போ பார்த்திங்கன்னா அங்கே ஒரு தம்பி நின்றுட்டு இருந்தான், அவனையும் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுடான்னு சொன்னோம். அவனும் வந்து நல்லா குளிக்க வச்சான். அடுத்தது சாக்கி ரெடியாக நிற்கிது. ரெண்டுத்தையும் ஒன்றா போட்டு மல்லாவால் குளிக்க வைக்க முடியாது. அதனால் அடுத்தது சாக்கி. சாக்கிக்கு பயந்துட்டு நின்றுட்டுருக்குற இந்த ரெண்டு நாயும் வந்து தண்ணினா அதுங்களுக்கு நேச்சுரலாகவே ரொம்ப இஷ்டம். தானாகவே தண்ணியில் குதித்து விளையாடுவாங்க ரெண்டுமே. அதனால தான் ஆற்றுக்கு பயப்படாமல் கூட்டிகிட்டு வந்துட்டோம். இப்போ ராக்ஸி வந்து வீட்டில் தான் குளிக்கும். ராக்ஸிக்கு காதில் கொஞ்சம் பிரச்சனை இருக்குது. குளிர்காலம் வந்தால் கழுத்து ஒரு மாதிரி கோணையாக திருப்பும், ஒரு மாதிரி பண்ணும். அதனால் அதுக்கு அதிகமாக தண்ணி ஊற்றி குளிப்பாட்ட முடியாது. ராக்ஸி வந்து வீட்டில் குளிச்சுக்கும். அதுக்காக தான் இவங்க ரெண்டு பேரை கூட்டிகிட்டு வந்தோம். நல்லா வந்து ஷாம்பு போட்டு தேய்ச்சி இஷ்டம் போல் குளிப்பாட்டியாச்சு. எவ்வளோ தண்ணி ஊற்றினாலும் ஒன்றும் சொல்லாமல் பேசாமல் இருக்குது பார்த்தீங்களா. இதே மற்ற நாயாக இருந்தால் கத்தும் பயங்கரமாக. இதே இடத்துல சிப்பி இருந்துருந்துச்சுன்னா அப்படி கத்தும். அதுக்கு சிப்பிக்கு குளிக்க பிடிக்காது. இதுக்கு வந்து ரொம்ப இஷ்டம். இது சாக்கிக்கும் ஷென்னுக்கும் வந்து தண்ணியில் விளையாடுறதுனா அவ்வளோ இஷ்டம். நல்லா ஜாலியாக குளிக்கிறாங்க பாருங்கள். அவ்வளோதான், ஷென் குளித்து முடிச்சிட்டாரு. இந்த இடத்துல கொஞ்ச நேரம் உதறிட்டு அவர் மேலே வீட்டுக்கு போயிடுவார். அடுத்தது சாக்கி. சாக்கிக்கு கொஞ்சம் பயம், அந்த மேலேருந்து தண்ணி ஊற்றுதுல அதை பார்த்து, இது சின்னது நாலு மாதம் குட்டி தானே, அதனால் ரொம்ப பயம். அதுக்கப்புறம் வேணாம் மல்லான்னு சொல்லிட்டு கொஞ்சம் தூரம் வச்சு அதையும் நல்லா தேய்ச்சி குளிக்க வச்சா மல்லா. இதுங்க ரெண்டுத்தையும் குளிக்க வைக்கிறதுக்குள்ளே மல்லா ஒரு வழி ஆயிட்டான். நாங்கள் மேலேருந்து கூட்டிகிட்டு வர்றதுக்கு அவ்வளோ டயர்டாயிட்டோம். ரெண்டும் பிடிச்சி இழுக்குது, குதிக்குது, ஒரே அட்டகாசம். அதனால் எங்களை பிடிச்சி இழுக்குது, நான் எங்களை கீழே பரட்டி விட்டுருமோன்னு அவ்வளோ பயம். நாங்கள் மேலேருந்து இறங்கி வர வழி வந்து சறுக்கலாக இருக்கும். ஏன்னா மழை பெஞ்சதுனால வழுக்கும். இதில் ரெண்டு நாயை வேறு பிடிச்சிட்டு வரணும். ரெண்டும் எங்களை பிடிச்சி இழுக்குது. அந்த மாதிரி ஒரு இதில் வந்தோம் நாங்கள். மல்லா ஃபுல்லாக நனைஞ்சிட்டான். எப்படியும் சாக்கியை குளிப்பாட்டிட்டு அவனும் ஆற்றுல குளிச்சுட்டு தான் வரணும். மல்லா பாருங்கள் எப்படி குளிக்கிறான், போய் பேசாமல் உக்காந்துட்டான். இந்த ரெண்டு நாயையும் குளிக்க வச்ச டயர்டில் இப்போ தண்ணியில் நல்லா மசாஜ் மாதிரி இருக்குது அவனுக்கு. உடம்புல ஊற்றுதில்ல, உடம்பு வலிக்கெலாம் நல்லாயிருக்கும். பேசாமல் போய் உக்காந்துட்டான். நல்லா குளித்தான். தண்ணி அப்படி ஊற்றுது பாருங்கள் மேலே, ரொம்ப நல்லாயிருக்கும். உடம்பெல்லாம் கூலாகிடும், நல்லா தூக்கம் வரும், நல்லா பசிக்கும். நல்லா போய் பேசாமல் உக்காந்துட்டான்.
வீடியோவோட முடிவுக்கு வந்தாச்சு மக்களே. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாளைக்கு மறுபடியும் ஒரு நல்ல வீடியோவோட உங்களை பார்க்குறேன். எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. பாய்.